ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் படத்துடைய ரீ ரிலீஸ் ஜூன் 7 அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் ரொம்ப ப்ராட் பயங்கரமாக வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ப்ராடாக அப்படிங்கிறப்ப என்ன மாதிரியான தேட்டர்ஸ் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணுறாங்க, யூஎஸில் கிராண்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க, ப்ளஸ் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பயங்கர ஒரு ஹைப் வந்து கிரியேட் ஆகிடுச்சு. அதாவது கமலா தேட்டரில் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஷோ வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இந்தியனுக்கான ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நிறையா 2K kids இந்த படத்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து பயங்கரமான ஒரு சின்ன வயசில் தான் இருந்திருப்பாங்க. இந்த படம் வந்து பார்ப்பதற்கு வாய்ப்புகள் அவங்களுக்கு வந்து இருந்திருக்காது. ஸோ அந்த ஒரு பேட்டர்னை பார்த்துட்டு அதுக்கடுத்து இந்த படத்தை வந்து அப்படியே விஷுவலைஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க சங்கர் சாரும் டீமும். அது மட்டும் இல்லாமல் இதை முடிச்சுட்டு ஒரு 10 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் வந்து இறக்க போகிறாங்களாம். அதாவது ஜூன் 15 இல்லை 18க்குள்ளே ட்ரெய்லர் வந்து லான்ச் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பாடல் ஏற்கனவே வந்து லான்ச் ஆயிருச்சு அப்படிங்கிறதுனாலும் ஒரு சில பேர் வந்து பாடலுக்கு வந்து விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன் நம்ம சித்ரா லட்சுமணன் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா பாரா பாட்டு வந்து ரீச் ஆகலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. உண்மைதான். அதாவது அனிருத்தோடைய பாடல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஹைப் வந்து கிரியேட் பண்ணும், பயங்கரமான வியூஸ் வந்து போகும். பட் பாரா அப்படின்ற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வைப்பில் வந்து கண்டிப்பாக கிடையாது. பேடாஸ்மா பிரியோதாஸ்மா அப்படின்ற மாதிரி கன்றாவியான ஒரு லிரிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் ஆகி ஓடும் பயங்கரமாக. ஆனால் ஒரு தூய்மையான ஒரு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வந்து முழுக்க முழுக்க வரும் அப்படிங்கிறப்ப நம்ம அந்த மாதிரிலாம் வந்து விரும்ப மாட்டோம். தாத்தா வராரு அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்து விரும்புகிறானுங்க அப்படின்றதுனால அந்த பாட்டெலாம் வந்து ஒரு வைப் பண்ணிருச்சு. தாத்தா வராரு, அப்புறம் கம்பேக் இண்டியன், அது மட்டும் இல்லாமல் ஜக ஜக, இந்த மாதிரி ஏகப்பட்ட பாட்டு, கேலண்டர் சாங் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிக்கப் வந்து ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப இந்த பாரா பாரா வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு ஹிட்டை வந்து ஆகல, 5 மில்லியனில் நிற்கிது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி படத்தில் அந்த விஷுவலாக பார்க்கும் பொழுது மக்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் ஏஆர் ரஹ்மான் ட்ரெண்ட்லேருந்து அனிருத்துக்கு வந்து இவர் போனாரா அப்படிங்கிறது தெரில சங்கர் சார். ஏன்னா ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையும் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். 2K கிட்ஸ்லாம் வந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணாததுனால இந்த படம் ஒரு ஓப்பனிங் கிராண்டாக கிடைக்கிறதுக்காக ஜூன் 7ஆம் தேதி இந்தியன் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வேறு மாதிரியான ஒரு ப்ரொமோஷன்ஸ் மூலமாக இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, ரோபோ சங்கர் வழக்கம் போல் இந்தியன் தாத்தா கெட்ட போட்டு உள்ளே வர போகிறார். ஏன்னா விக்ரம் படம் அப்போ அதுக்கு முன்னாடி ரிலீஸ் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புல்லட்டில் வந்தார் வேட்டையாடப்ப. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து தாத்தா கெட்ட போட்டு வரப்போறாரா அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அதனாலே நிறையா கமல் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கரை வந்து பார்ப்பதற்காக கமலா தேட்டர் வந்து போகிறாங்க. ஸோ காலைல அங்கே வந்து அவர் வந்து வரார் அப்படிங்கிறது தான். ஸோ ஆண்டவர் தரிசனம் ஜூன் 7 அப்படிங்கிறது தான். So I am also waiting அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்து இந்த அரசியல் சம்மந்தப்பட்டு சில விஷயங்கள் வந்து பேசணும். அதாவது அண்ணாமலை இன்னைக்கு ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட் வந்து பேசியிருக்காரு. அதில் வந்து என்னங்க நான் சொல்கிறதெல்லாம் நடக்குமாங்க, நான் என்ன கடவுளாங்க, நான் சாதாரண மனுஷன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரிடா நீ மனுஷன்தான், ஆனால் உனக்கு ஒரு பேசிக்கான ஒரு அறிவு இருந்திருந்து அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமலஹாசன் அவர்களை நீ வந்து மூளையை வந்து நீ செக் பண்ணு, நியூராலஜிஸ்டில் போ, நீலாம் ஒரு முடிவே கிடையாது, நீலாம் வந்து அரசியல்வாதியை தோத்துட்ட அப்படின்ற விமர்சனம் பண்ணுறல, நீ அப்படி என்ன கிழிச்சிட்ட அப்படின்றத முதல் நீ யோசி. உன் கண்ணாடி முன்னாடி நீ வச்சு உன் முகத்தை பாரு, அதிலே நீ கார் துப்பிக்கோ அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா விமர்சனம் வந்து செய்கிறது வந்து நியாயம்தான். ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழ்த்தரமான விமர்சனம் இல்லாமல் ஓரளவுக்கு வந்து நல்ல விமர்சனமாக ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான விமர்சனமாக வந்து கொடுக்கணும். அதை கொடுக்க வக்கு இல்லை. சும்மா வாய் இருக்குன்றதுக்காக உளுந்த வடை ஆமாடையெல்லாம் வந்து சுட்டு தள்ளிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்களாம் அப்படி வந்து சொல்லவே இல்லை. சீமான் நாம் தமிழர் கட்சிலாம் வந்து நல்ல வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கிறார்கள், காசு இல்லாமல் வந்து போட்டிருக்காங்க, அவங்க உழைப்பு அப்படி இப்படின்ட்டு முதல்ல வந்து விமர்சனம் பண்ணுறது. அதே மாதிரி முன்னாடி கமலஹாசன் அவர்களை வந்து கேவலமாக பேசிட்டு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவரை தவறாக பேசிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பும் வந்து இல்லை. சும்மா வந்துக்கிட்டு நான் அந்த கடவுள் இல்லை, நான் சொல்கிறது நடக்கும்ட்டா அப்புறம் என்ன எம்முக்கு வந்து நீ சொல்கிற அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்பாங்கல்ல. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் தான் ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்றதுனால வாயால் ஒருத்தன் கெட்டிருக்கான் அப்படின்னா இந்த தேர்தலில் கண்டிப்பாக அது அண்ணாமலையாகத்தான் இருக்கக்கூடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இன்னொன்று என்னென்னா, கமல் சாருடைய ஓட்டு மார்ஜின் எவ்வளோ தெரியுமா அண்ணாமலைக்கு? நான் சொல்கிறேன் ஒன்று, 1 லட்சத்தி ஒரு அமௌண்ட் இருக்குல்ல, அண்ணாமலைக்கும் ஓப்பனிங் ஜெயிச்சார்ல கணபதி ராஜ், அவருக்கும் ஓட் டிஃப்ரென்ஸ் பாருங்கள், அதுவும் வந்து இந்த 1 15 18க்குள்ளே தான் இருக்கும். So here Kamal Haasan played a major role for என்னது, அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஒன்றும் அப்படின்றது தான் பாயிண்ட். அதாவது அண்ணாமலை இல்லை பிஜேபி ஓட ஒன்றுன்ட்டு. இப்போ கமல் சார் வந்து நின்றுருந்தாருன்னா அந்த ஓட்டு வந்து கமல் சாருக்கு போயிருக்கும். ஸோ அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கணபதியும் அண்ணாமலையும் வந்து டஃப் ஃபைட் போயிருப்பாங்க, கமல் சாரும் டஃப் ஃபைட் போயிருப்பார். ஸோ அப்படியே 3 பேரில் யாருனாலும் வந்து ஜெயிச்சிருக்க வாய்ப்பு உண்டு. மேபி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டி அண்ணாமலை ஜெயிப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை உடைச்சார்ல இந்தியா அலையன்ஸுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், பிஜேபிலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் கமல் சார் போட்ட விதைடா, நீ அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அதெல்லாம் எப்படி உனக்கு புரிய போகுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? அது அறிவு இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ that is okay. நம்ம என்னதான் சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி கமல் சார் அவருடைய வேலையை சிறம்பட சூப்பராக செஞ்சிட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து அனிருத்தோடைய மியூசிக் இந்தியன் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு வைபுங்க. அதாவது அனிருத் நார்மலாக இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான அனிருத்தா வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதனால் அனிருத்தோடைய ஃபேன்ஸ்க்கே வந்து சில விஷயங்கள் வந்து பிடிக்கல அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஏன்னா அவங்க ஆல்பம் எப்பயுமே இருக்கிற ஒரு ஹைப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து இல்லை அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஏன்னா விக்ரம் நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள், விக்ரம்க்கு வந்து அவ்வளோ தூரம் வந்து அந்த சாங்ஸ்லாம் வந்து ஒரு வேல்யூ கொடுத்தது, நிறைய வியூஸ் போச்சு. பட் இதில் வந்து என்ன அப்படிங்கிறது தெரியல. நல்ல படம் அப்படிங்கிறப்ப ரீச் அப்படிங்கிறது வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் 2 ஆடியோ லான்ச் வந்து ஜெகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அட்டன் பண்ணியிருந்தார்ல, நம்ம காமெடி நண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார், ஷோ பண்ணிகிட்டு இருப்பார். அவர் வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஸோ நானும் சொல்லியிருந்தேன் ரொம்ப நேரம் ஆக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாக கமல் சாரோட ரசிகனுக்கு அந்த ஃபீல் வந்து புரியும். ஏன்னா கமல் சாரை பார்க்குறதுங்கிறது வேறு, அவர் ரசிகன் அவர் கூட ஃபோட்டோ எடுக்கிறது வேறு. அவர் கூட ஒரு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிவிட்டு அதை வந்து ஷேர் பண்ணும்பொழுது அவர் ரொம்ப பொங்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோடைய ஒரு புகைப்படத்தை அவருடைய பிளேசரில் போட்டு, கல்யாணத்தில் போட்ட பிளேசரை போட்டு அதில் வந்து பிச் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ அது வந்து எவ்வளோ தூரம் தெரியுமா ஒரு இம்பேக்ட்டு. ஸோ அவர் வந்து ரொம்ப காயப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா எவனும் வாய்ப்பு கொடுக்கல, கமல் சார் கடைசியில் வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ that is good அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் எண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சந்துரு அவர்கள் வந்து இறக்குற மாதிரி தானே வரும். ஆனால் இப்போ சங்கர் சார் எப்படி டிசைன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ரூமர் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா அது வந்து அவர் சாவலையாம், அவர் வந்து போயிட்டாரு, அவர் தான் வந்து பின்னாடி வராரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டே என்னடா புதுசு புதுசாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, செத்த மாதிரிலாடா காட்டினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் that is okay, பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்து ஸ்ருதி அவர்களுடைய இன்டர்வியூங்க, அவர் வந்து ரீசெண்டாக கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, எனக்கு சிங்கர் அப்படிங்கிறது எங்கள் அப்பா மூலமாக தான் வந்துச்சு எனக்கு. ஏன்னா அவர் தான் வந்து என்னுடைய மியூசிக் வந்து என்ஜாய் பண்ணுவார். அவர் முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணது இந்தியன் 2ல அப்படிங்கிறது எனக்கு கிடைத்த ஒரு லெஜண்ட் முன்னாடி எனக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆனால் உண்மைதான், ஸ்ருதிஹாசன் அஸ் அ ஆக்டர் தாண்டி ஒரு சிங்கராகவும் மியூசிஷியனாகவும் தான் வந்து பட்டையை கிளப்பியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து எஸ்பிபி பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலேவாக விஷ் பண்ணிட்டார். உடனே கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போட்டு கமல்ஹாசன் சாரை வந்து தாக்கிட்டானுங்க. ஏ பரவாயில்லடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு பிறந்தநாள் சொல்கிறது குத்தமாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்கி படத்தோடைய ட்ரெய்லருங்க ஜூன் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்போது 3D ஐமேக்ஸில் வந்து வரப்போகுது அப்படிங்கிற அப்டேட்டு. அப்புறம் தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் பாண்டி ஏர்போர்ட்டில் ஒரு சரியான சேசிங் சீனுங்க. ஃப்ளைட் சீக்வன்ஸ்லாம் பறக்குதான், 100 ஜூனியர் ஆர்டிஸ்ட் மேலே. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு உத்வேகத்தோட மணிரத்னம் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்காராம். அது மட்டும் இல்லாமல் பயங்கரமான ஒரு ப்ரீ கிளைமேக்ஸ் சீன் தான் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. சிலம்பரசன், கமல் சார் மற்றும் அசோக் செல்வன் 3 பேரும் ஃபைட் பண்ணுற மாதிரி வேறு லெவலில் இருக்க போகுது அப்படிங்கிறது தான். அடுத்து சிங்கர் சிபு அப்படின்றவர், அனிருத் அப்படின்றவர் வந்து எப்பயுமே கமர்ஷியலாக தான் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு படம் தான் பேன் இண்டியா மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு ரீச் ஆகும். பாரா படம் பாட்டு வந்து பாடும்போது அவரே ஒரு வைப்பில் வந்து இருந்தார். ஸோ கண்டிப்பாக இது வந்து லேட்டாக தான் ரீச் ஆகும்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம நடிகர் மோகன் அவர்கள் கமல் சாருடன் இணைந்து பணியாற்றிய அனுபவங்களை பற்றி ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது கோகிலா அப்படின்ற சொல்லிட்டு கன்னடா படத்தில் வந்து கமல் சார் நடிக்கும் பொழுது அவருக்கு வந்து கன்னடா தெரியாதான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தெரியலனா கூட he is a very excellent actor, ஒரு ஹேண்ட்ஸம், ஒரு பெரிய ஸ்டார் அப்போவே. ஸோ வந்தாருன்னா டக்குன்னு வந்து ரெண்டு மூணு டைலாக் அப்படியே கிராப் பண்ணி மூணு அடிச்சு தூக்கி போட்டு போயிடுவார். ஸோ அவருக்கெல்லாம் வந்து பெரிய பிரச்சனை இல்லை டைலாக்லாம் பண்ணுறது. இன்னொன்று என்னென்னா, அவருக்கு வந்து ரசிகர்கள் ரொம்ப ஜாஸ்தி. கமல் சார் வந்துட்டாலே செட்டுக்கு 500 600 பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சூழ்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரி புகழாரம் சூட்டியுள்ளார். ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ நாளைக்கு கமல் சாரை பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சா கண்டிப்பாக வந்து பேசலாம். உங்களுடைய கருத்துக்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.